கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. 6 நாட்களும் கடினமாய் உழைத்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் காண்கிறார். அவர் தம்முடைய ஜனங்களை பரிசுத்த ஸ்தலத்திலே சந்திக்கிறார் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் தாமே உங்களோடு கூட உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் தேவன் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். மிகுந்த நம்பிக்கையோடு மிகுந்த விசுவாசத்தோடு ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். நாம் அவருடைய வழிகளிலே பலமாய் நடந்து பரிசுத்தத்தையும் ஆண்டவருடைய கிருபையும் நாம் காத்து கொண்டு நடக்கிறபடியினாலே பரிசுத்த ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தைகள் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வசனத்தின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற உங்களை ஆண்டவர் நிறைவான நன்மைகளினாலே ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது. உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக சொல்லுகிறார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து 40 நாள் அளவும் தம்முடையவர்களுக்கு அப்போஸ்தலர்களுக்கு தம்மை காண்பித்தார். அப்படி அவர் தம்மை காண்பித்த போது அவர்களோடு கூட பேசினார். அவர் தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் என்ற வார்த்தை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி இருக்கின்ற ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு வாழ்க்கை என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த மத்தேயு 3:11 நாம் வாசிக்கின்ற போது, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். He will baptize you with the Holy Spirit and fire என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த யோவான் 14:16 நாம் வாசிக்கின்ற பொழுது, என்றென்றைக்கும் உங்களுடனே தங்கியிருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். He will give you another advocate or counselor or comforter to be with you forever. நம்மோடு கூட என்றென்றைக்கும் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த யோவான் 15:26-27 நாம் வாசிக்கின்ற பொழுது, பிதாவினிடத்தில் நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை உங்களுக்கு தந்தருளுவார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் என்பது கர்த்தருடைய விசுவாசிகள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற, எப்பொழுதும் அவர்களோடு கூட தங்கியிருக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானத்தை, பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால், முதலாவதாக நாம் வேதத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, பரிசுத்த யோவான் 3ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நிக்கொதேமுவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, அவன் போதகனாய் இருந்தான். ஆகையால் ஜனங்களுக்கு ஒருவேளை பயந்து ராக்காலத்தில் இயேசுவை சந்திக்கும்படியாய், இயேசு கிறிஸ்துவோடு கூட பேசும்படியாய் அவன் கடந்து வந்தான். அவன் இயேசுவை பார்த்து, ரபி, நீர் தேவனிடத்தில் வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். ஆண்டவரை புகழுகிறான்.
நீர் தேவனிடத்தில் வந்தவர், பலத்த கிரியைகளை செய்கிறீர், பலத்த அற்புதங்களை செய்கிறீர் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசுவை புகழுகின்ற காட்சியை குறித்து நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். ஆனால் இயேசு அவனை பார்த்து சொன்னார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் என்பது பாவத்திற்குள்ளே கிடக்கிற மனிதன் பாவத்தை விட்டு விட்டு மறுபடியும் பிறத்தலாகிய ஒரு அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகிறது என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியங்கள் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் பாவத்தை விட்டு விட்டு அவன் மனம் திரும்புதலுக்கேற்ற ஒரு ஞானஸ்நானத்தை பெற்று கர்த்தருடைய சபையிலே கர்த்தரோடு கூட தன்னை இணைத்துக் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை குறித்து பரிசுத்த வேத வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காண்பிக்கிறது. வாட்டர் பேப்டிசம், ஒருவேளை நாம் எடுத்துக்கொள்ளுகிற இந்த ஞானஸ்நானம் அல்லது பருவம் கடந்த ஞானஸ்நானம், Water baptism is a required sacrament of the church, is an earthly sign. ஒருவேளை நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று இந்த கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதிக்கிறேன் என்ற நிலைப்பாட்டை இந்த வாட்டர் பேப்டிசம் அல்லது மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிற ஒரு அனுபவம் நமக்கு குறிக்கிறது. நான் இந்த கர்த்தருடைய ஆலயத்திலே ஐக்கியமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு நிலைப்பாடு. Spirit baptism, for we are member of his body, of his flesh and of his bones. எபேசியர் 5:30 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாகவும் அவருடைய மாம்சத்துக்கு உரியவர்களும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடு கூட பரிசுத்த ஆவியானவரை கொண்டு இணைந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம், அல்லது நாம் கிறிஸ்துவினுடைய செய்கையாய் செயல்பாடுகளாய் மாறிவிடுகிற ஒரு அனுபவத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. எனவேதான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஜென்ம சுபாவங்கள் நம்மை விட்டு விலகுகிறதையும் நாம் கர்த்தருக்குள் புதிய மனிதனாய் புதிய மனுஷியாய் வாழுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தையும் குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தீத்து 3:5 நாம் வாசிக்கிறோம், மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்கினாலும் நம்மை ரட்சித்தார் என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, 1 பேதுரு 1:23 நாம் வாசிக்கின்ற பொழுது, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்னென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் நம்மை ஜெனிப்பித்தார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். மத்தேயு 4:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ரட்சிப்பின் அனுபவம் என்பது பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்தரை பின்தொடர்ந்து நடக்கின்ற ஒரு அனுபவத்தை விசுவாச வாழ்க்கையிலே நாம் பலமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினாலே பாவம் செய்ய மாட்டான். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படியே பாவத்தை விட்டுவிட்டு பரிசுத்த தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்து நடக்கிற ஒரு அனுபவம் மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவத்தை நமக்குள்ளே கொடுக்கிறது. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. புதிய மனுஷனாகிய இயேசு கிறிஸ்துவை, இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு வாழுகின்ற ஒரு அனுபவம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எபேசியர் 4:23-24 நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டீர்களே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே மனம் திரும்புதல் அல்லது மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் என்பது இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ளாக கொண்டு வாழுகின்ற ஒரு பெரிய அனுபவம் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். யோவான் 14:17 அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் என்ற ஒரு வசனத்தை மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மறுபடியும் பிறத்தல் என்பது பழைய சுபாவத்தை, ஜென்ம சுபாவத்தை, பழைய பாவ பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து பரிசுத்தரோடு கூட நடக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் ஒருவேளை பாவத்திற்கு மரித்து இயேசு கிறிஸ்துவுக்கென்று பிழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பி அவர்களோடு கூட வாசம் பண்ணுகிறார் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை இன்னும் அதிகமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு கர்த்தருடைய விசுவாசி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை பெற்று அவருக்குள்ளே பலமாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். எனவேதான் ரோமர் 8 நாம் வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை இல்லை. வேதத்தை நாம் வாசிக்கிறோம். பாவத்தை போக்கும் வழியாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அந்த அனுபவத்திலே ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுகிறவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்ற போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி எனில் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவம் வருகின்ற பொழுது, ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே நாம் கடந்து வருகின்ற பொழுது, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவர்களுடைய பிள்ளைகளாக நாம் மாறிவிடுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தமாய் வாழ முடியுமா என்ற எண்ணங்கள் தோன்றிக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நாம் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருப்போமே என்றால் பரிசுத்தத்திற்கு மாத்திரம் நாம் இடம் கொடுப்போம். வேதம் சொல்லுகிறது, தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தானியேல் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தான். தானியேல் தான் செய்து வந்த பிரதானியான பணியிலே உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். அவன் மீது ஒரு குற்றமும் சாட்டப்பட முடியவில்லை என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, தானியேல் சொல்லுகின்ற பொழுது, நான் ராஜாவாகிய உமக்கு முன்பதாக நீதி கேடு செய்ததில்லை, நான் ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்படுகின்ற பொழுது கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய விருப்பத்தின்படி நடக்கக்கூடிய அந்த கிருபையை பெற்றவர்களாக நாம் காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அநேகர் பரிசுத்த வேதாகமத்திலே பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு வழிநடத்தப்பட்ட அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தேவ ஆவியை பெற்ற யோசேப்பு தேவனுக்கு விரோதமாய் இத்தனை பெரிய பொல்லாங்கை செய்வது எப்படி என்று சொல்லி பாவத்தை விட்டுவிட்டு அவன் ஓடிவிட்டான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். பரிசுத்த பவுலை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அவன் ஆண்டவருக்கு முன்பதாக பரிசுத்தமாய் காணப்பட்டபடியினாலே ஆண்டவர் அவனை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். அநேக ஆத்துமாக்களையும் ஆலயங்களையும் கட்டி எழுப்பும்படியாய் கர்த்தர் அவருக்கு உதவி செய்தார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு இருக்கிறார்களோ, எந்த ஒரு குடும்பம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்கள் பாவம் செய்வதில்லை, பரிசுத்தமாய் வாழும்படியான கிருபையை பெற்றவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது.
யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருக்கேற்ற கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையிலே தேடி வாசிக்க முடியும். கலாத்தியர் நிருபம் 5ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று சொல்லி, நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்று சொல்லி ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாக பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் வாழுவார்கள் என்பதை குறித்து வசனம் இன்னும் அதிகமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் ரோமாபுரியாருக்கு எழுதின அந்த புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ரோமர் 5:5 நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த அன்பு நம்மை வெட்கப்படுத்தாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது தேவ அன்பு நம்முடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த அன்பை நாம் வெளிப்படுத்துகிற ஒரு ஜனமாக, ஒரு சீஷனாக, ஒரு சீஷியாக காணப்படுகிறோம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆவியின் கனியோ அன்பு, அன்பில்லாதவன் தேவனை அறியான். நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், நான் கர்த்தருடைய பிள்ளையாய் வாழுகிறேன் என்று சொல்லியும் என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சக மனிதர்கள் மீது நான் அன்பில்லாதவனாய் காணப்பட்டால் நாம் பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகின்ற பொழுது கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை, அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை. வேதம் சொல்லுகிறது, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். அது மாத்திரமல்ல, அன்புக்கு இருமாப்பு கிடையாது என்றெல்லாம் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் மெய்யாகவே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்போமே என்றால் ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாக காணப்படுவோம். நான் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நாம் நடக்க கடவோம் என்று கர்த்தருடைய வசனத்திலே மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் 1:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று ஆண்டவர் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு மிக தெளிவாக சொல்லி இருக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நாம் சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நிறைந்தவர்களாக காணப்படுகிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெறுவதற்காக மனம் திரும்பின ஒரு அனுபவம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு அனுபவம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒரு அனுபவம் ஒரு மனிதனுக்குள் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு அவர்களை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய சாயலாக மாறிவிடுகிறார்கள், தேவனுடைய செய்கையாய் மாறிவிடுகிறார்கள். வாழுகின்ற இடத்திலே நற்சாட்சி பெற்றவர்களாக எழும்பி பிரகாசிக்கிறார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்க வேண்டுமே என்றால் மனம் திரும்பி இருக்க வேண்டும், மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எந்த நிலைமையிலே காணப்படுகிறோம்? ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த ஆவியானுடைய ஊற்றுதல், ஊற்றப்படுதல் நமக்குள்ளே நிறைவாய் காணப்படுகிறதா? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள் என்று அந்த வார்த்தை நமக்குள்ளே பலமாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் குறைவுள்ளவர்கள். ஆண்டவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துகின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து தம்முடைய கிருபையினாலே நம்மை நிரப்பி அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் இப்படிப்பட்ட ஆவியின் கனிகள் நிறைந்த ஒரு அனுபவம் உடையவர்களாக, இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழுகிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்கள் என்ற வார்த்தையின்படியே நான் இயேசு கிறிஸ்துவை நமக்குள்ளே கொண்டு வாழுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றவர்களாக காணப்படுகிறோமா? ஆதி திருச்சபையார் அப்படி காணப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார்கள். ஜெபத்திலே ஆண்டவரோடு கூட இயேசு கிறிஸ்துவோடு கூட தரித்து இருக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். ஜெபத்திலே உறுதியாய் காணப்பட்டார்கள். எல்லார் மீதும் அன்பு கூர்ந்தார்கள். ஒன்றுமில்லாதவர்கள் மீது அன்பு கூர்ந்தார்கள். தங்களுடையவர்களை ஒன்றுமில்லாதவர்களுக்கு கொடுத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அவர்களுக்குள்ளே ஒரு மனம் காணப்பட்டது, அவர்களுக்குள்ளே ஒன்னஸ் காணப்பட்டது, ஒரே இருதயம் ஒரே மனம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். நற்சாட்சி நிறைந்தவர்களாக வாழ்ந்தார்கள். அநேகர் இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்குள்ளே கண்டார்கள். ஆண்டவர் அநேக ஜனங்களை தம்முடைய பரிசுத்த சபையிலே சேர்த்து கொண்டே வந்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இவ்விதமான அனுபவம் ஒரு கர்த்தருடைய விசுவாசிக்கு வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் எப்படிப்பட்ட நிலைமையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆராதனை வேளையிலே பரிசுத்த பந்திக்கு வருவதற்கு முன்பதாக, ஆண்டவரே என்னை மன்னியும், நான் ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னியும் என்று சொல்லி, என்னுடைய அக்கிரமத்தை மன்னியும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். இயேசு கிறிஸ்துவுக்கு என்று நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்துவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டு நம்முடைய ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் வார்த்தை ஒவ்வொருவரையும் உருவாக்கட்டும். ஆண்டவரே, ரட்சிப்புக்கேற்ற ஒரு சிந்தை உடையவர்களாக ஒவ்வொருவரும் காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. பாவத்தை விட்டு விட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியானவரை உம்மை ஆண்டவரே ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட ஒரு சிநேகம், சாட்சியாய் வாழுகின்ற அனுபவம், அது ஒவ்வொருவருக்குள்ளும் பலமாய் காணப்பட ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்த உண்மையிலே பலன் கொள்ளட்டும் இயேசு சாமி. எங்கே வாசம் பண்ணுகிறார்களோ, எங்கே பணி செய்கிறார்களோ, அங்கே கனி நிறைந்தவர்களாக சாட்சி உடையவர்களாக காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம், தொடர்ந்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.